Friends, hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் pachai payiru dosai எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுவும் ரொம்ப ஒரு ஹெல்த்தியான முறையில் சுவையாகவும் ரொம்ப நேரத்துக்கு பஞ்சு போல் சாஃப்டாகவே இருக்கிற மாதிரி pachai payiru dosai எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஒரு தோசையாகவே இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை சூடு பண்ணிவிட்டு 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சியை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் பச்சை மிளகாவை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் கேரட்டை பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மட்டும் உப்பு சேர்த்து வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வர வரைக்கும் மட்டும் வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்திருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற விட்டுருங்க. நான் ஒரு 10 மணி நேரம் பச்சை பயிரை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு நல்லா ஊற வச்சுருக்கேன். இது ஒரு 10 மணி நேரம் போல் நல்லா ஊறிருக்கு. இப்போ இது ஒரு அரை கப்பு போல் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதுலேருந்து ஒரு அரை கப் அளவுக்கு மட்டும் தண்ணியை வடிகட்டிட்டு பச்சை பயிரை எடுத்து வச்சுக்கோங்க.
நீங்கள் மெஷரிங் கப்பு தான் யூஸ் பண்ணணுன்னு கிடையாது. வீட்டில் இருக்க டம்ளர் அல்லது ஏதாவது ஒரு கப்பில் அளந்து எடுத்துக்கோங்க. ஒரு அரை கப் அளவுக்கு. இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி தண்ணி சேர்க்காம முதல்ல அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது நான் இதை தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்திருக்கேன். இதோட இப்போ ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு இப்போது மைய அரைச்சி எடுத்த பிறகு இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். பாருங்கள், இதோட கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ தோசை மாவு எப்படி மிக்ஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. பாத்திரத்தில் 2 கப் அளவுக்கு இட்லி மாவு எடுத்துக்கோங்க. இட்லி மாவு ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி அளவுகளில் அரைப்பாங்க. நீங்கள் எந்த அளவுகளில் இட்லி மாவு அரைச்சி எடுத்தாலும் சரி 2 கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி உப்பு சேர்த்த இட்லி மாவு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் உப்பு சேர்க்காத இட்லி மாவாக இருந்தாலும் 2 கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போது அரைச்சி வச்ச பச்சை பயிறு இதோட சேர்த்துக்கோங்க. நான் தண்ணி எதுவும் சேர்க்கலை. இப்போது அரைச்சி வச்ச பச்சை பயிறு இதோட சேர்த்துட்டு நாம் வதக்கி வச்சுருக்க வெங்காயம் கேரட் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு முறை ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா அடித்து விட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இட்லி மாவோட பச்சை பயிறு இந்த வதக்கி வச்சதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். அதனால் நல்லா அடித்து விட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் இட்லி மாவில் ஆல்ரெடி உப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் உப்பு சேர்க்காத இட்லி மாவாக இருந்தால் இது நல்லா கலந்து விட்டுட்டு அதன் பிறகு நீங்கள் உப்போட அளவை செக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இதை எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு மறுபடியும் ஒரு முறை உப்போட அளவு செக் பண்ணிக்க போகிறேன். இதை நல்லா அடித்து விட்டு கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ உப்போட அளவை செக் பண்ணி பாருங்கள். உப்பு கம்மியாக இருந்தனா உப்பு சேர்த்துக்கோங்க. எனக்கு உப்பு சரியான அளவில் இருக்க மாதிரி இருக்குது. இப்போ இந்த கன்சிஸ்டன்சியில் மாவு இருக்கணும். அப்போ தான் பஞ்சு போல் நமக்கு pachai payiru dosai கிடைக்கும். பாருங்கள், இதோட கன்சிஸ்டன்சி பார்த்துக்கோங்க. நான் தண்ணி எதுவும் சேர்க்கலை. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல்லை சூடு பண்ணிக்கலாம். தோசைக்கல் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ ஒரு 2 டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துட்டு நான் வெங்காயத்தை பாதியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது போல் நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. இது போல் தேய்க்கும் போது எந்த தோசை தோசைக்கல்லில் ஊற்றினாலும் தோசை ஒட்டாமல் வரும். இப்போது 2 குழிக்கரண்டி போல் நம்ம கரைச்சி வச்ச மாவுலேருந்து ஊற்றிக்கோங்க. 2 குழிக்கரண்டிக்கு ரொம்ப பெரிய தோசைலாம் ஊற்ற முடியாது. இந்த அளவுக்கு ஊற்றிக்கினிங்கன்னா நல்லா சாஃப்டான தோசை கிடைக்கும். இப்போது லேசாக சிவந்து வந்து பபுள்ஸ் வந்த பிறகு சுற்றி எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் நல்லெண்ணெய் தான் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு 2-3 நிமிஷம் போல் இதை மூடி விட்டுக்கோங்க. ஏன்னா பச்சை பயிரை நம்ம பச்சையாக அரைச்சி எடுத்துருக்கோம். அதனால் இதை லேசாக வேக வைக்கணும். 3 நிமிஷம் போல் ஆயிருக்கு. ஓப்பன் பண்ணி பார்த்திங்கன்னா நல்லா சிவந்து வந்திருக்கும். இதை திருப்பி விட்டுக்கலாம். இதை திருப்பி விட்டுட்டு ஒரு 2-3 நிமிஷம் போல் அப்படியே விட்டுடுங்க. ரொம்ப நேரம் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இது லேசாக சிவந்து வரட்டும். இதை நல்லா இது போல் ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு 2-3 நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. இப்போ இது ஒரு 2-3 நிமிஷம் போல் ஆயிருக்கு. பாருங்கள், நல்லா சாஃப்டான ஸ்பாஞ்சி மாதிரி தோசை ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் வீட்டில் இதே அளவுகளோட இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் பச்சை பயிறு ஊற வச்சா மட்டும் போதும், எப்போ வேணாலும் இது போல் தோசை செய்து பார்க்கலாம். பாருங்கள், ரெண்டாவது தோசை இது போல் ஊற்றி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் கார சட்னி, தேங்காய் சட்னி, எந்த சட்னி வேணாலும் யூஸ் பண்ணலாம். நான் இன்றைக்கி சாம்பாரோட இதை சேர்த்து சாப்பிட போகிறேன். ரொம்பவே சுவையாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு தோசையும் கூட. நம்ம கேரட், ஆனியன்லாம் சேர்த்து நல்லா பச்சை பயிரெலாம் சேர்த்து ரெடி பண்ணியிருக்கோம். ரொம்பவே சுவையாக இருக்கும். ரொம்ப நேரத்துக்கு சாஃப்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Bye friends.